உறவுகளே, நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அக்காவெல்லாம் கூட்டிகிட்டு ஃபங்க்ஷன் போகிறோம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம வந்து அச்சரப்பாக்கம் கோவிலுக்கு போகலாம். இப்போ வாங்க நம்ம போகலாம்.
அக்கா எங்க? அக்கா ரெடி ஆயிட்டாங்களா?
அக்கா ரெடி ஆயிட்டாங்க. ரொம்ப நேரமா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னமும் வரல.
ஹாய் சொல்லுங்க, போவோமா?
போவோம், இருங்க. அப்படியே எல்லாரையும் காட்டிடுறேன் ஒரு ரவுண்ட்ஸு. பாருங்க, இங்க பாருங்க இவங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எம்மியா இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க. இன்னொரு அக்கா பொண்ணு அது இருக்கா, இன்னும் வரல. வாங்க போலாம், போவோமா? பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு பாருங்க. இந்த பாப்பாவுக்கு தான் பர்த்டே. எல்லாரும் விஷ் பண்ணுங்க. வாங்க ஏங்க. அப்படியே எடு. வாங்க. கேக் கேக். சாப்பிடு சீக்கிரம். அஜிமா. ஆ ஆ. எல்லாம் பந்திக்கு வந்தாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் இப்போ சாப்பிடல, கோயிலுக்கு போயிட்டு தான் சாப்பிட்லான்னு இருக்கோம். கோயிலுக்கு போகும்போது வீடியோ பார்ப்போம். அம்மா, என்னம்மா என்னம்மா, இன்னும் உனக்கு 1 ஹவர் வெயிட் பண்ணுமா? இலை மலை சோறு இல்லையா? மற்றதெல்லாம் வச்சுருக்காங்களே. அப்படியா? நோ லைக்கா? ஏ அதே இல்லடி, அவங்க பாக்கெட்ல வச்சிருக்க. போய் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ கோயிலுக்கு போகிறோமா என்னன்னு தெரியல, மழை பெய்யுது நிறைய. அப்படி கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் நான் வீடியோ போடுறேன். Okay, thank you, bye.